உங்களுடைய நேரம்.
ஓகே. நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய சார்பாக இன்று தேசிய தியாகிகள் தினம், காந்தியினுடைய நினைவு தினம். இன்றைக்கு நாம் அனைவரும் இந்த சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு அவர்கள்தான் முக்கிய காரணம். அவர்களை இந்த நாளில் வீர வணக்கம் செலுத்துவோம். அதுக்கப்புறம் உத்தம் சார் வேறு லெவல், அவருடைய பேச்செல்லாம் எவ்வளோ டிபேட்டில் போய் கலந்துக்கிற, எவ்வளோ நிகழ்ச்சியில் கலந்து, hats off to you sir first.
Thank you.
Next இந்த குமார் சாரும் நம்ம ரவிசங்கர் சாரும் சொன்னதெல்லாம் கேட்டாவே வேறு எதுவும் வேணாம்.
ரவிசங்கர் சார்.
ரகுராம் கமிட்டி, அந்த 6 பேர் கொண்ட கமிட்டி, உலக அளவில் இருக்கிற எதுவுமே வேண்டாம். ஏன்னா அவ்வளவு தெளிவாக, நிதானமாக, சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க.
இப்போ அதை ஐயாட்ட கேட்குறேன். நீங்கள் சொன்ன இன்னொரு கேள்வி, அந்த 6 பேரை சுப்பிரமணியன், அரவிந்த் சுப்பிரமணியன், நாராயணன், ரகுராம் ராஜன், இன்னும் 2 அமெரிக்கன்கள், அந்த பெண்
ஒரு நோபல் லாரியட்
ஆமாம்,
நோபல் ஓரியன்ட் அபிஷேக் பானர்ஜியுடைய ஒய்ஃபு. இந்த விஷயம் என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
அது அப்படியே போயிடுச்சு.
உத்தம்கிட்டையும் கேட்போம், உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
எப்படி ஒரு ஃபைனான்சியல் மினிஸ்டர் எப்படி மடைமாற்றம் செய்யப்பட்டாரோ, எப்படி ஒரு டிஜிபி செயலிழந்திருந்தாரோ, அவர் தலைமை நிலை செயலாளர் எப்படி செயலிழந்து இருந்தாரோ அந்த மாதிரி அதுவும் ஆயிடுது. ஆனால் இத்தனையும் நடந்துச்சு. இந்த 3 பேரும் கதர் கண்ணீருக்கு சங்கடமாக கேட்கறதுக்கே அதுவும் ஒரு பெரிய அதிர்ச்சி. நம்ம 11வது இடத்துல இருக்கோம் என்பதை ஜீர்ணிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய அரசியல் என்ன இருக்குது? காவி அரசியல், தேசிய கீதம் அரசியல், தமிழ்தாய் வாழ்த்து, இதெல்லாம் எங்கே சார் போகுது? அழிக்க முடியுமா சார்?
டீ குடிக்கிற அரசியல்,
டீ குடிக்கிற அரசியல், அதுக்கப்புறம் துணைவேந்தர் அரசியல், இதே மாதிரி பண்ணிட்டு மடைமாற்ற அரசியல் பண்ணிகிட்டே இருந்துட்டு நிர்வாக சீர்கேடு.
அதான்
எவ்வளோ பெரிய அதிர்ச்சி தகவல் பாருங்க. 50,000 கோடி கடன் வாங்கி அதில் 15,000 கோடி வட்டிக்கு வட்டி கட்டிட்டு மீதி 35,000 இந்த லட்சத்தில் அரசு போச்சுன்னா தமிழ்நாடு என்ன ஆகுன்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அது ஒரு
பத்மநாபன் சார். இப்போ உங்கள்கிட்ட கேட்குறது பொருளாதார நிபுணர்கள் பேசுகிறத தாண்டி ஒரு கேள்வி. இந்த நித்தி ஆயோக் இண்டெக்ஸில் பல செக்டோரியல் விதமான ஆய்வுகள் உண்டு.
ஓகே.
அதில் தமிழ்நாட்டில் ஆண் பெண் சமத்துவத்தில் பெரியாருடைய மண்ணென்று திராவிட மாடலில் எவ்வளோ இடம் தெரியுமா?
எவ்வளோ?
10வது இடத்துல இருக்கு. ஆண் பெண் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி.
10வது இடத்துல குவாலிட்டி.
இது ஆம், எஸ்டிஜி சொல்ல வரேன், எஸ்டிஜி தான்.
ஒரு SDG index, SDG index,
அதாவது sustainable development,
அவங்களுடைய அவங்களுடைய
sustainable development,
sustainable development.
அவங்களுடைய முழு கவனமும் தேர்தல் யுக்தி.
ஃபினான்சியல் இல்லை, இது பொதுவான ஒரு கேள்வி. ஃபினான்சியலில் தான் அவங்க பேசுகிறாங்க, நான்
பொதுவான கேள்வி.
ஆமாம்,
அந்த
கண்டிப்பா
நான் வந்து அரசியல் ரீதியாக சொல்கிறேன்.
சஸ்டைனபிள் எஸ்டிஜியில் சொல்கிறேன். எஸ், இப்போ
கூட்டணி கட்சிகளை வலுவாக வைத்துக்கொண்டு எதிர்ப்பு அரசியல் செய்வதை ஒருபோதும் என்று திமுக அரசு கைவிடுகிறதோ அன்றைக்கு தான் ஒரு விமோசனம்.
இது நாடு பரவி இருக்கு.
அது வராத வரைக்கும். ஆனால் அதே சமயத்தில் குமார் சார் ரொம்ப பெருசாக பேசுகிறாரு, பேனாக்கு இவ்வளோ ரூபா அவ்வளோ ரூபா எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் அவர்களை வீழ்த்துவதற்கு ஒரு வியூகம் இல்லையே. இன்றைக்கும் அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காரு? எதிர்த்து பண்ணிட்டு இருக்காரு. எப்போ நீங்கள் ஒரிசால நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க? மொழி அரசியல் பண்ணி ஜெயிச்சிங்க. ஆனால் பிஜேபி என்பது முழுக்க முழுக்க நம்பப்படுகின்றது மத அரசியல். அப்படி இருக்கும்போது வெற்றியை இலக்காக கொள்ள வேண்டும். தமிழகத்தில் திமுக மாற்றி அமைக்க வேண்டும், ஆட்சி மாற்றவில்லை என்று சொன்னால் கடவுளும் காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு 6 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அம்மையார் ஆட்சிக்கு சொன்னார் அந்த 95, 96ல்.
1996, 95.
அந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ வந்திருக்கு. மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக, பிஜேபி இந்த கொடா சண்டையை விட்டு விட்டு
அதாவது ஒரு முக்கியமான விவகாரம். நீங்கள் சொல்வது சரி. 96 திமுகவில் உந்தப்பட்ட ரஜினிகாந்த் சில வார்த்தைகளை சொன்னார். அதற்கு பின்பு இன்றைக்கு மரணித்த பிறகும் பலர் நினைவு கூறுவது எங்களுக்கு ஜெயலலிதா அம்மா இன்னும் இல்லையோ என்று ஏங்குகிறேன்.
இல்லை, பிறகு மிகப்பெரிய மனமாற்றம் இருந்துச்சு அவங்களுக்கு.
இப்பொழுது இல்லை, நான் அதை பதிவு செய்து வேண்டும். ஒரு வரலாற்று பதிவு.
ஆமாம் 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 ஆமாம்
11லிருந்து 16 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய கடன் நிலை 1.5 லட்சம் கோடியாகத்தான் இருந்தது.
இருந்தது.
அவர்கள் பல்வேறு திட்டங்களுக்கு சிறப்பு மிக்க 16க்கு அப்புறம்தான் சில உயர்வுகள்.
1.65.
இன்றைக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள், நேற்றைக்கு முட்டுக்காடில் பெண்களை எல்லாம் ஆஹா அம்மையார் இல்லையே, நான் சொல்லவில்லை, திமுகவினர் சொல்கிறார்கள்.
அதெல்லாம் ஒரு நிமிஷம் கேளுங்க, அதெல்லாம் கடந்த கால கதையாயிடுச்சு. இன்னைக்கு ராயபுரத்தில் கஞ்சா வித்த ஒரு நபருக்கு ஒருத்தர் போய், ஒரு பாக்ஸர் போய் குற்றம் சாட்டியிருக்காரு, ஒரு புகார் கொடுத்துருக்காரு.
சரி,
அவர் இன்னைக்கு வெட்டி கொலை செஞ்சுட்டாங்க.
ஓ,
ஓ, இப்போ நடந்தது டிவியில் ஓடிட்டு இருக்க எல்லா சேனல்லையும்.
இப்போ
நம்ம முடிச்சு போகும்போது வேற யார் கொலைன்னு ஒரு கேஸ் கொடுத்தா அந்த கேஸ் கொடுத்தா சீக்ரெட் கடைபிடிக்கணும். அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வெட்டிட்டாங்க அவரை. அந்த மாதிரி சட்டம் ஒழுங்கினுடைய உச்சகட்ட சீர்கேடு, பாக்ஸரை வெட்டிட்டாங்க.
யார் ஒரு பாக்ஸரை வெட்டிட்டாங்களா? பாக்ஸர் காலி.
ஆமாம், அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, கஞ்சாலாம் நிறைய விற்கிறாங்க அப்படின்னு. அது எப்படி கசிஞ்சதுன்னு தெரியல. ஒரு 9 பேர் கொண்ட கூட்டம் போய் அவரை வெட்டியிருக்கு. அந்த மாதிரி ஜாபர் அலி அவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, கனிம வளத்தை தடுத்தாரு, அவரை கொண்டுட்டாங்க. இது எப்படியே போனால் எப்படி? அதே சமயத்தில் டங்ஸ்டன், அதே மாதிரி பரந்தூர், நீங்கள் வர்றதெல்லாம் நீங்கள் உத்தம் சார் சிறப்பாக சொன்னார். கடந்த காலத்தில் நான் காங்கிரஸில் இருக்கும்போது அமைப்பு செயலாளர் மாநிலத்தில் இருந்தேன். அப்போ சில தகவல்லாம் எனக்கு நேரடியாக தெரியும். அப்போது இந்திய அளவில் ஒரு திட்டம் போட்டால் எடுத்த உடனே கேரளாவை, வெஸ்ட் பெங்காலை, மணிப்பூர், மிசோரம் இதெல்லாம் அடிச்சிருவாங்க. இதெல்லாம் பிளாக்டு ஸ்டேட், அவங்களுக்கு அந்த அந்த ஸ்கீமை பற்றி பேச வேண்டிய அவசியமே வராது, மீதி தான். இப்போ இதே மாதிரி போய்கொண்டு இருந்தால் தமிழ்நாடும் அந்த லிஸ்ட்டில் போயிடும். அதுக்கப்புறம் வளர்ச்சி என்பது ஏற்கனவே கடலில் மூழ்கி தத்தளிச்சுட்டு இருக்கோம், இன்னும் ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
சரி சரி சரி,
தயவு செய்து இந்த ஒரு காலத்தில் இப்போ இருக்கிற அந்த ஜெயா டிவியினுடைய இடம் கூட ஒரு காலத்தில் வந்து விவசாயம் செய்கின்ற ஒரு விவசாய நிலமாக தான் இருந்திருக்க முடியும்.
இல்லை சென்னை ஃபுல்லாக விவசாய நிலம் தானே.
ஆமாம், அதனால் தயவு செய்து இவர் சொன்னார் 5000 ஏக்கர் 10,000 ஏக்கர் எடுத்தால் தவறு இல்லைன்றது 100க்கு 100 உண்மை. இதையெல்லாம் மடைமாற்றம் செய்து கொண்டு ஒரு நாளைக்கு 60 60 65 லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு வட்டி கட்டுறாங்க, வட்டி அசலும் கட்டுறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான தரம் தாழ்ந்த ஒரு நிலை. இதை மறைப்பதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிடுறாங்க. ஒரே ஒரு பதில் தான் சார், எந்த ஒரு திட்டம் வந்தாலும் தயவு செய்து அனுமதிப்போம், அதை ஆனால் தியாகம் செய்த அந்த மக்களை மிகப்பெரிய அளவில் வளமாக பார்த்துக் கொள்வது அரசாங்கத்தின் கடமை. அவர்களுடைய தியாகத்தால் நம்மளுடைய எதிர்கால மக்களுக்கும் எதிர்கால சந்ததிகளுக்கும் ஒரு வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை தரும் தியாக மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் என்றைக்கு ஒவ்வொரு தனிநபரும் அரசாங்கம் என் இடத்தை எடுத்துக்கொள்ளாதா என்று நினைக்கும் வண்ணம் நீங்கள் உங்களை அவருக்கு ஈடு கட்டினீங்கன்னா இந்த பிரச்சனையும் வராது, பெருசாக வளரும். கூடங்குளம்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிங்க, என்னாச்சு? ஒன்றுமே இல்லையே. 10-50 வருஷத்துக்கு முன்னாடி சார் கல்பாக்கத்தில் கட்டணும், எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தால் நம்ம வாழ்ந்துட்டு தானே இருக்கோம். ஆனால் கூடங்குளத்துக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தது, எவ்வளோ அரசியல் இருந்தது, எவ்வளோ அந்த உதயகுமார் அமெரிக்கானுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து என்னென்னமோ பண்ணாரு, எவ்வளோ செய்திகள் கேட்டோம். தயவு செய்து இப்போ காப்பர் இது போயிடுச்சு, தூத்துக்குடியிலேருந்து போயிடுச்சு, எங்கே போயிருக்கு? குஜராத் போயிருக்கு. வேர்ல்டு நம்பர் 2 காப்பர் ப்ரொடக்ஷனில். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமும் நம்ம இப்போ நல்ல காலம் சாம்சங் போயிட்டு இருக்கோம். ஒரே நாள் கூடாரம் கலைக்கப்பட்டது. அவங்க சொல்கிறாங்க குஜராத்துக்கு போகிறோம், இல்லைன்னா யூபி போகிறேன்ட்டாங்க. யூபிலாம் இன்னைக்கு வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து இந்த ஆட்சி மாற்றப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் நிர்வாக சீர்கேடு உச்சத்தில் இருப்பதால் தயவு கூர்ந்து இந்த அரசு மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அண்ணாமலை அவர்கள், பிஜேபி தலைவர்கள் அனைவரும் சிந்தித்து ஒருத்தருக்கு அதிமுகவும் பிஜேபியும் சண்டை போட்டுக்காம ஒன்றாக நின்று கூட்டணி அமைத்து வெற்றி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய முதல் கட்ட கருத்து.
அது உங்களுடைய ஆசையை சொல்றீங்க, தலைவர்கள் பார்ப்பாங்க, அதில் தப்பு இல்லை. அது உங்களுடைய ஆசை.
ஆமாம்,
நீங்கள் ஒரு கட்சி, நீங்கள் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி,
மக்கள் நலன் சார்ந்து என்னுடைய பதிவு. ஆட்சி வந்தாலும் ஆட்சிகள் மாறுகிறது, காட்சிகள் மாறவில்லை. அதே போல இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கும் சார். இதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னா ஊழலற்ற தன்மை இருக்கணும். எந்த Project பண்ணாலும் ஊழல் 30%, 40%, 50% ஊழலில் போயிடுச்சுன்னா எப்படி செலவினம்?
That is most important.
எப்படி சென்னை முழுக்க ரோடை பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் எவ்வளோ ரோடு போட்டிருக்காங்க. மீண்டும் மீண்டும் நம்ம அதை போட்ட இடத்துலயே ரோடை போடுறோம். மழை வந்துச்சுன்னா அடுத்த 3 மாதத்தில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்தோடனே முடிஞ்சு போச்சு. இந்த நிலை மாறணும். அதுவும் அரசியல்வாதிகள் கொஞ்சமாவது தன்னுடைய மக்கள் மீது அக்கறை கொள்ளணும். தமிழகத்தில் இந்த அளவுக்கு மோசமாக இருக்கு நிலைமை. இதை அகில இந்திய ரீதியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி, எப்பேற்பட்ட கட்சி, சுதந்திரம் பெற்று தந்த காந்தி அவர்கள் இதுக்காக போராடினார். செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, யூபியில் கும்பமேளால ஒரு 30 பேர் செத்துட்டான்னு சொல்லிட்டு அது ஆண்டாண்டு காலம் ஏதோ ஒரு விபத்துல எப்படியோ ஆகுது, அது தவிர்க்கப்படணும், அது கண்டனத்திற்குரியது. அது எந்த காட்சி முலாயம் சிங் இருக்கும்போது இருந்தது, காங்கிரஸ் இருந்தது.
அது நடக்கும் நடக்கும்.
அதற்கு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்கும் செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு பல பாலியல் பல கொள்ளைகள் சொல்லி மாளாத அளவுக்கு வடநாடு மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு டெரரிஸ்ட் கண்ட்ரி மாதிரி ஆயிட்டு வருது.
ஐயா, முட்டுக்காட்டில் 3 பொம்பளை பிள்ளையில இந்த நிலைமை ஆயிருக்கு. கானத்தூர் ஸ்டேஷன்ல போய் திமுக கொடி கட்டிட்டு போயிருக்கானே.
கொடி வண்டி என்னங்க அர்த்தம்?
இன்றைக்கு 4 மணி நேரத்தை இல்லையே, 24 × 4 100 மணி நேரம் ஆயிட்ட.
இந்நேரம் பிடிச்சிருக்க வேணாமா? இல்லை, அவங்க கேட்டால் காரு கார் உரசிச்சுன்னு சொல்கிறாங்க. கார் கார் உரசிச்சு, அதனால சேஸ் பண்ணோம். கார் கார் உரசிச்சோன்னா 3 மணிக்கா போய் சேஸ் பண்ணோம்.
அதுக்கு
வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டில் இருந்த உறவினர்களும் அங்கே இருக்கிற பகுதி மக்கள் வந்த உடனே கலைஞ்சு போயிருக்காங்க.
யாரு யாரு வீட்டுக்கு போயிருக்கா?
இந்த 9 8 9 பேரும் பின்னாடி பேர் சேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. எந்த அளவுக்கு துணிச்சல் பாருங்க.
எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கணும்.
அதுக்கு அந்த துணிச்சல் கொடுத்தது அந்த கொடி தானே, கார் கொடி தானே.
கொடி
அதனால் தயவு செய்து நீங்க மக்கள் அரசியல் செய்யாமல் நீங்க வந்து விரோத அரசியல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒருபோதும் எதிர்காலத்தில் வந்து திமுகவுக்கு வாய்ப்பே இல்லை என்பதை உணர்ந்து
ரைட் நேரம். சரி
ஒரே ஒரு கருத்து, அந்த பெண்கள் போலீஸ் இல்லை, அது இல்லை, அது இல்லை, இல்லை, அது இல்லைன்னு இல்லை, அது இல்லைன்றாங்க.
கூட பரவாயில்ல, அவங்க அது கூட பரவாயில்ல. அவங்க என்ன இந்த இரவு ஏமா வெளியில வந்திருக்கீங்கன்னு கேட்கிறாரு.
இல்லை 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 இல்லை, அது இருந்தால் அப்போ கேஸே வேற. அது இல்லைங்குது. அந்த பொண்ணுங்க அது மாதிரி கார் இடிக்கவே இல்லை
ஆமா,
சரி சரி
அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் எப்படி வாலண்டியர் எப்படி சொல்லுது, முட்டு கொடுக்குது பார்த்தீங்களா?
சரி, அதான் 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 ஆமாம் சரி,
அதான் அதில் கொஸ்டின். அதை வந்து இதெல்லாம் தொடர்கதையாக போய் கொண்டு இருக்கிறது.
இல்ல இந்த நேரத்திற்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்கிறார். காந்தி என்ன சொன்னார்? என்று ஒரு பெண் அணிகலம் அணிந்து கொண்டு இரவில் செல்கின்றாரோ அப்படின்னு சொன்னார்.
கரெக்ட்.